பேச முடியல. ஆனா I love you.
வாழ்வோம் வாழ வைப்போம் அப்படின்றத ராகவா லாரன்ஸ் அவர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்றாரு அப்படின்றது இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளி ஒருவர் சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. மாஸ்டர் நினைச்சு அவரை நினைச்சு நான் அழுகிறத விட அவருக்கு நான் நன்றி சொல்றதை விட லவ் you தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்கலங்கி பேசக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போரை கண்கலங்கவும் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாம ராகவா லாரன்ஸ் அவர்கள் அப்படி மாற்றுத்திறனாளி பதினைந்து பேருக்கும் ஒரு டூ வீலர் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த டூ வீலரை வாங்கி கொடுத்ததுமே அவங்க எல்லாருடைய முகத்திலையும் அப்படி ஒரு சந்தோஷம். மாஸ்டர் மாஸ்டர்னு அப்படி கத்தி எல்லாருமே ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு ஒரு உற்சாகமும் ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ராகவா லாரன்ஸ் அவர்களும் இந்த வீடியோல பார்க்கும் பொழுது வாழ்வோம் வாழ வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையும் சொல்றாரு. இது வெறும் வார்த்தையா மட்டும் அவர் சொல்லல, அவருடைய வாழ்க்கையில அவர் தொடர்ந்து பின்பற்றுறாரு அப்படின்றது அவர் தொடர்ந்து செய்துட்டு வர செயல்களை பார்க்கும் பொழுதே தெரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய சேவைகள் செய்தாலும் தொடர்ந்து மற்றொரு பக்கம் சினிமா மூலியமா மக்களை என்டர்டெயின் பண்ணி அதுல வரக்கூடிய காசை வச்சு திரும்பவும் மக்களுக்கே அவர் செய்யறதை பார்க்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உண்மையாவே சூப்பர் ஹீரோனா இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து இவரை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. ராகவா லாரன்ஸ் அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
பேச முடியல. ஆனா I love you. வாழ்வோம் வாழ வைப்போம். Service is God. சேவையே கடவுள். ஏ.
வெளியே வந்து இந்த மூணு நாள் பிரச்சார நேரத்துல ஒரு ஆயிரம் பேர், நம்முடைய பெரியவர்கள் ஆயிரம் பேர் ரோட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் வெயில காத்திருந்தாங்க. Waiting in the sun for almost two hours. It only shows. So it is a great pleasure to come and meet you all. Your blessing means a lot to me. Your love means a lot to me. நான் வெளியே வந்து இந்த மூணு நாள் பிரச்சார நேரத்துல அதே மாதிரி இன்னொரு இடத்துல நாங்கள் ரோட்டிலே சென்று கொண்டிருந்தோம். அங்கே நிற்பதாக எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு ஆயிரம் பேர், நம்முடைய பெரியவர்கள் ஆயிரம் பேர் ரோட்டுக்கு வந்து நடுப்பண்ண வெயில காத்திருந்தாங்க. Waiting in the sun for almost two hours. It only shows the kind of love you have for our country, you have for our Prime Minister, that kind of love you have for our country, and all of you are very determined that in our lifetime, we will see a nation that is very, very great. We will see a nation that is progressive. And probably our children will live in a country that will reclaim its past glory. நானூறு நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாடு எந்த இடத்துல இருந்ததோ மறுபடியும் அந்த இடத்துக்கு இந்த நாடு செல்லத்தான் போகிறது. யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. காலத்துடைய கட்டாயம். India தனக்கான இடத்தை India எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த இடத்தை விட்டுக் கொடுத்தோமோ அந்த இடத்தை நாம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் அருமை சகோதரர்.